ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துட்டு. இப்போ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாள் அவர் வந்து மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே மீனராசியில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். சூரிய பகவான் பதிமூணாம் தேதியிலேருந்து வந்துட்டார். இப்படி ஆக இந்த ராகு சூரியன் அவங்களோட இந்த செவ்வாய் பகவானும் சேர்றார். அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், இந்த இடத்துல இந்த மூணு கிரகங்களும் கூட்டணி அமையிறது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த செவ்வாய் பகவான் முதல்ல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி, அதே சமயம் பகை ருண ரோகாதிபதி. இந்த ஆறாம் இடத்து அதிபதி அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும் மனசில். ராசிநாதன் செவ்வாய் அப்படிங்கிறனால உஷ்ணம் இருக்கும் மனசில், முன்கோபம் இருக்கும். எந்த ஒரு பேச்சிலையும் திடீர்னு ஏதாவது ஒன்று பேசிடுவீங்க, மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டீங்க, டப்பு டப்புன்னு பேசிடுவீங்க. அது சில சமயம் பாதகமாக அமையும். என்ன ஆறாம் இடம் அப்படின்னா அதை சமாளிக்கிற ஒரு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். டக்குன்னு அப்படியே நீங்கள் நான் ஏதோ ஒன்று பேசினேன் அது தப்பாயிடுச்சு சாரி அப்படின்றீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாக நாலாம் இடத்துல இருந்தார். நாலாம் இடம் அப்படிங்கும்போது சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைலாம் இருந்திருக்கு. உறவினர்கள் அனுகூலமாக இருந்திருக்கீங்க. ஒரு வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருந்திருக்கு. உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் இதெல்லாம் கிடச்சிருக்கு. எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லை, ஒன்றும் not bad அப்படிங்கிற மாதிரி. சில பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்செடுத்து கொஞ்சம் பிரச்சனைகள் குறைஞ்செடுத்து மூன்றாம் இடத்துலேருந்து இப்போ சுகஸ்தானமாக அர்த்தாஷ்டம சனியாக வந்துட்டார் சனீஸ்வர பகவான். சரி பரவாயில்லை, ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படியே போயிட்டுருக்கு, ரைட். அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ பஞ்சமஸ்தானமாக ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். சரி, ஐந்தாம் இடத்துக்கு வரார், பரவாயில்ல அப்படின்னா ஏற்கனவே அங்கே ராகு இருக்கார், சூரியன் இருக்கார். என்னென்னா கொஞ்சம் குழப்பம் அதிகமாகும், வீண் மனக்குழப்பம், தேவையில்லாத மனக்குழப்பம், இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் தெளிவான பாதையை நோக்கி நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கனாலே சக்ஸஸ்ஃபுல். சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். என்னென்னா சக ஊழியர்கள் ஏதாவது ஒன்று பேசுவாங்க, அந்த மாதிரி பேசும்போது உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சல் வரும், என்னடா அது இப்படி பேசுகிறானே அப்படிங்கும்போது. அப்போ நீங்கள் அந்த நேரத்தில் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா சக ஊழியர்கள் பேசுகிற பேச்சு அங்கே ஈடுபடாது. அதனால நீங்கள் கவனமாக இருக்கணும் உத்தியோகத்தில். சரி, புதுசாக உத்தியோகம் தேடுறீங்க அப்படின்னா தாராளமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் புதுசாக நல்ல உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழில் வியாபாரத்துலேயும் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. எப்போ கடுமையாக போராடணும், கவனமாக நடந்துக்கணும். கூட்டாளிகள்கிட்ட வாடிக்கையாளர்கிட்ட எல்லாத்தையுமே அனுசரணையாக போகிறது நல்லது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். இந்த கோவில் திருவிழாக்களில் கலந்துக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்லபடியாக அமையும். குலதெய்வ பிரார்த்தனை நிகழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா குழந்தைகளின் மூலமாக சில மனக்குழப்பங்களும் இருக்கும், மன சந்தோஷங்களும் இருக்கும். ஏன்னா சில பேர் சில குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலே நினச்ச கல்யாணம் ஆகிடும். என்ன புத்திரபாக்கியம் இல்லைன்னா புத்திரபாக்கியம் உண்டாயிடும். என்ன சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஐயோ இன்னும் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலையேங்கிற ஒரு மனக்கவலையும் இருக்கும் சில பேருக்கு. ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் ஒரு சில குழப்பத்தை கொடுத்தாலும் ஓரளவுக்கு தெளிவான ஒரு சூழ்நிலை கொடுப்பார். உங்களோட ராசிநாதன் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாய் பகவானை மனசார வழிபாடு பண்ணுறது நல்லது. இந்த செவ்வாய் பகவானால் படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். முக்கியமாக நிறைய நல்லா படிக்கணும், நிறைய படிக்கணும். எல்லாத்தையும் அப்படியே மக்கப் பண்ணி அப்படியே கொண்டு போனீங்கனாலே உங்களுக்கு மதிப்பெண்கள் கிடைக்குங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் வர வேண்டும் என்றால் எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். பண்ண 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 உங்களுக்கு முடிஞ்சால் டெய்லி கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. இல்லை அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வர்றது உங்களுக்கு மன திருப்தியும் கொடுக்கும், மனக்குழப்பத்தையும் தீர்க்கும், எல்லாத்துலேயும் ஒரு நல்லது நடக்கும். ஆக இந்த முப்பத்தொன்பது நாட்கள் செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் மீன ராசியில் அமர்ந்து ராகுவுடனும் சூரியனுடனும் இணைந்து ஓரளவிற்கு நன்மையான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.